சார் பேசுகிறேன். இப்போ ஸ்ரீ படியான் ஹோட்டல், சாலிகிராமம். சாலிகிராமம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்று ரெண்டாவது லெஃப்டில் லாஸ்ட்டாக இருக்குது. இந்த ஹோட்டல் வீடியோ உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன். அன்றைக்கி சாப்பாடு சாப்பிட்டேன். இன்றைக்கி mutton special biryani, gravy, raita, sweet. சூடு ஆறி போயிருந்தா அப்படியே சாப்பிட்றேன். நல்லா வெந்திருக்கு ஃப்ளேவர். சீரக சம்பா முந்திரி, இதெல்லாம் थोड़ा पानी डालो, पानी डालो कंपलसरी. எல்லா ஹோட்டல்லையும் ஹிந்தி பீப்புள், அது இந்தியன் பீப்புள். அன்னாச்சிப்பூ சும்மா நெய்யில் அசோகா அல்வா மாதிரி.
எல்லாத்தையும் இருக்கு.
ஒரு ஒரு க்ளோஸ் வைக்கவா சாப்பாடுக்கலாம் இதுக்கெல்லாம்?
எல்லாத்தையும் குழந்தை வச்சுட்டு போர்டெல்லாம் எடுத்துரு.
ம் சொல்லுங்கள். பிரியாணி கூட என்ன கொடுத்துருவாங்க இதெல்லாம்.
ஸ்வீட்டு, ரைத்தா, பிரியாணி சாப்பிட்டாச்சு. ஒரு சிங்கிள் பிரியாணி வித் ரைத்தா. பிரியாணியில் மட்டன் வந்து சாஃப்டாக இருக்குது, முந்திரி நிறையா, ஃப்ளேவர்ஸ் ஓகே. நிறைய ஐட்டம் இருக்குது இங்கே, நூறு ஐட்டம் இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐட்டம். போன ட்ரிப் வரும்போது மீல்ஸு சாப்பிட்டேன், இதெல்லாம் பே பண்ணி தான். இந்த ட்ரிப் வரும்போது பிரியாணி. ஸோ எப்போல்லாம் இந்த ட்ராவலிங் நம்ம டைரக்டர் விசிட் போகிறோம், டைரக்டர் விசிட் போகும்போது இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு ஃபுட்டு போட்டு தான் ஆகணும். கொஞ்சம் பார்த்துங்க. ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.